கடலுக்குள் ஒரு மந்திர உலகம் இருக்கின்றது தெரியுமா? ஆயிரக்கணக்கான கடல் உயிரினங்களை தன்னுள் மறைத்து வைத்திருப்பதுதான் மன்னார் வளைகுடா. ராமேஸ்வரம் முதல் தூத்துக்குடி வரை பரவியுள்ள இந்த வளைகுடா இந்தியாவின் முதல் கடல் உயிர்கோள காப்பகம். சுமார் 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ள இது குருசடை தீவு, வான்தீவு, முல்லைத்தீவு போன்ற 21 தீவுகளையும் தன்னுள் கொண்டுள்ளது. இங்கு 117 பவழப்பாறைகள், மொத்தம் 11 மேங்க்ரோவ் உயிரினங்கள், 17 மேங்க்ரோவ் தாவர இனங்கள் மற்றும் 201 பூக்கும் தாவரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 147 கடற்புல் படுக்கைகள் காணப்படுகின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து 3600க்கும் மேற்பட்ட உயிரினங்களுக்கு இயற்கையான உறைவிடமாய் விளங்குகின்றன. இதில் 450க்கும் மேற்பட்ட வகை மீன்கள், 5 வகை கடல் ஆமைகள், டால்பின்கள், திமிங்கலங்கள் மற்றும் மிக அரிய கடல் பசு டூகாங் ஆகியவை வாழ்ந்து வருகின்றன. பவழப்பாறைகள் கடல் உயிரினங்களுக்கு உணவும் பாதுகாப்பும் அளிக்கின்றன. மேங்க்ரோவ் காடுகள் கடற்கரையை அரிப்பதிலிருந்து காக்கின்றன. அதே சமயம் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாக உள்ளன. மன்னார் வளைகுடா 1989 யுனெஸ்கோவின் மேன் அண்ட் பயோஸ்பியர் திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. கடல் விசிறிகள், கடல் முன் குதிரைகள், வண்ணமயமான மென்மையான பவழங்கள் இவைகள் நேரில் பார்ப்பது ஒரு கனவு உலக அனுபவம். மன்னார் வளைகுடா இயற்கையின் பொக்கிஷம், இந்தியாவின் பெருமை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.